ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முட்டை போட்டு avarakai poriyal எப்படி செய்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. சூடானதும் ஒரு 100 மில்லி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு பொரிஞ்சதும் ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதும் 2 வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து கலந்து விட்டுறலாம். அடுத்தது 1/4 கிலோ அவரைக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியை நறுக்கி வச்சுருக்கிற அதை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டையும் சேர்ந்துட்டு காயை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அவரைக்காய் வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் வந்து தண்ணி வந்து கம்மியாகவே ஆட் பண்ணிக்குவோம். தண்ணி ஆட் பண்ணனதும் இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காய் பார்த்திங்கன்னா 80% குக் ஆயிடுச்சு. இருக்கிற தண்ணி வந்து ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ காரத்துக்கு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். முட்டை சேர்க்குறனால கொஞ்சம் காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் தேவையான அளவு காரத்தை சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்குவோம். இப்போ 90% அவரைக்காய் வந்து நல்லா குக் ஆயிடுச்சு. அடுத்தது அவரைக்காயெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு சென்டரை பண்ணிக்குவோம். அதுக்கப்புறமா 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை சேர்க்குற போது காயில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தான் நம்ம முட்டையை ஊற்றணும். தண்ணி இருக்கும்போது ஊற்றிட்டோம்னா நல்லா இருக்காது. இப்போ 1/4 கிலோ அவரைக்காய்க்கு நான் 2 முட்டை உடச்சி ஊற்றிருக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தேங்காய் சேர்க்க போகிறதில்ல, இந்த எக்கு தான். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி எக்கு வந்து நம்ம போட்டுக்கணும். இப்போ எக்கு உடச்சி ஊற்றிட்டு கலந்து விட்டுடலாம். ஃபஸ்ட்டு எக்கை மட்டுமே நான் வந்து ஃப்ரை பண்ணுற மாதிரி ஃப்ரை ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்குவோம். இப்போ எக்கு பார்த்திங்கன்னா ஓரளவு ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இனி பார்த்திங்கன்னா காய் கூட வந்து எக்கை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
ரெண்டும் வந்து எக்கும் காய் வந்து ஒன்றோட ஒன்று கலந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா நம்மளுடைய டேஸ்டான முட்டை avarakai poriyal ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.